This Video Sponsored by Buymote E-Shopping. ஆத்ம வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி. நம்மளுடைய உயிரே பார்த்தீங்கன்னா ஒரு இறை ஆற்றல். மனிதனாக பிறந்ததனுடைய நோக்கம் என்ன? மீண்டும் நம்ம இறைவனை நோக்கி நம்ம இறைவனை போய் சென்றடைகிறது தான் மனித பிறவி எடுத்ததனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சித்தர்கள், நம்ம முன்னோர்கள், ஞானிகள் எல்லாரும் சொல்லிகிட்டே இருக்காங்க. இப்போ அப்படிப்பட்ட ஒரு உன்னதமான நிலையை போய் சென்றடைவதற்காகத்தான் நம்ம மனித பிறவியினுடைய நோக்கமாக இருக்குது. அப்படிப்பட்ட இந்த நோக்கத்தை நம்ம அடையணும் அப்படின்னா முதல்ல வந்துட்டு நமக்கு இந்த பஞ்சபூதங்களை பற்றியும், அந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல எப்படி இருக்குது, எப்படி வேலை செய்யுது அப்படிங்கிறத பற்றியும், அதனுடைய குணாதிசயங்கள் பற்றியும் நாம் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் நாம் யார் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த பாடலை முதல்ல வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நமக்கு இந்த பஞ்சபூத தத்துவங்களோட புரிதல் நமக்கு ஏற்படும். பொதுவாக பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி, நீரிடை நான்காய் நிகழ்ந்தாய் போற்றி, தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி, வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி, வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி அப்படிங்கிற ஒரு அற்புதமான இந்த பாடல். இதை நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம், இதனுடைய விளக்கம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்தில் இந்த பஞ்சபூதங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிஞ்சிக்க முடியும். அப்போ அந்த பஞ்சபூதங்கள் நம்ம உடம்புல எப்படி கன்சாலிடேட் ஆகி எப்படி இருக்குது, எப்படி இயங்குது, அதனுடைய குணாதிசயம் என்ன, பிரபஞ்சத்தில் இந்த பஞ்சபூதங்களுடைய குணாதிசயம் என்ன, இது ரெண்டும் எப்படி ஒத்து போகுது அப்படிங்கிறத பற்றிலாம் நாம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் நாம் யார் அப்படிங்கிறதுக்கான புரிதலே நமக்கு ஏற்படும். அப்படிப்பட்ட அற்புதமான விஷயங்களை தான் நாம் இன்றைக்கி இந்த பதிவின் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த பஞ்சபூதம் அப்படின்னா அதுக்குன்னு சில குணாதிசயங்கள் இருக்குது. இந்த பஞ்சபூதம் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோமே, அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம், இந்த ஐந்தையும் தான் பஞ்சபூதம் அப்படின்னு சொல்கிறோம். இந்த பஞ்சபூதம் பிரபஞ்சத்தில் எவ்வளோ பெருசாக இருக்குது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அதே பஞ்சபூதங்களால் ஆனதான் நம்மளுடைய உடம்பு அப்படின்னு சொல்லக்கூடியது. நம்ம உடம்புல எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி நாமும் தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக இந்த பஞ்சபூதத்தில் இந்த நிலம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா அதனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குது. இப்போ நம்ம குணாதிசயம் அப்படின்னா அதுக்கு ஒரு தனி இயல்பு, அதாவது அதுக்குன்னு ஒரு இயல்பு இருக்கும். இப்போ மனிதன்னா மனிதனுக்குன்னு ஒரு இயல்பு இருக்குது. அது மாதிரி விலங்கினங்கள்னால் விலங்கினங்களுக்கு ஒரு இயல்பு இருக்கும். பறவைகள்னால் அதுக்கு ஒரு இயல்பு இருக்கும். அதனுடைய தன்மை அப்படிங்கிறது இருக்குது. அதே மாதிரி இந்த பஞ்சபூதங்களில் இந்த மண் அப்படின்னா அந்த மண்ணுக்குரிய தன்மை என்ன, இயல்பு என்ன, அல்லது குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அது மணம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, இந்த ஐந்தும் அடங்கிய இந்த ஐந்துமே இந்த நிலம் அப்படிங்கிற இந்த பூதத்தில் நமக்கு இருக்குது. அதாவது நமக்கே தெரியும் மண் வந்து எவ்வளோ வாசனையாக இருக்குது. அதிலே மாதிரி அதுலேருந்து தான் சுவைகள் எல்லாமே நமக்கு கிடைக்கிது. அதே மாதிரி இப்போ நீர் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த மணம் அப்படிங்கிற ஒன்றை தவிர்த்து மற்ற நான்குமே இருக்குது. அதாவது சுவை, ஒளி, ஊறு, ஓசை அப்படிங்கிற இந்த நாலு குணங்களுமே அதுக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா நெருப்பு. நெருப்பு அப்படின்னா என்னன்னு பார்த்தோம்னா இந்த மணம், சுவை இது இரண்டையும் நீக்கி ஒளி, ஊறு, ஓசை அப்படிங்கிற இந்த மூன்று குணாதிசயங்கள் இந்த நெருப்புக்கு இருக்குது. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா காற்று. காற்று அப்படிங்கிறது இந்த மணம், சுவை, இந்த ஒளி, இந்த மூன்றையும் தவிர்த்தோம் அப்படின்னா ஓசை, ஊறு அப்படின்னு சொல்லக்கூடிய இரண்டே குணம் இருக்குது. இப்போ இந்த ஊறு அப்படின்னா என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அதாவது உணர்வு, அதாவது தொடு உணர்வு. இப்போ நம்ம தொடுறோம் அப்படின்னா அது ஒரு உணர்வு நமக்கு தெரியுது இல்லையா? இப்போ நம்ம காற்று வந்து நம்ம என்ன ஒன்று சத்தத்தால் கேட்க முடியும், அதை உணர முடியும். நம்ம ஸ்கின்ல அது வந்து படும்பொழுது நம்ம காற்று அடிக்குது அப்படிங்கிறத நம்ம உணர முடியும். அந்த ஊறு அப்படிங்கிறது இந்த உணர்தல் அப்படிங்கிறத குறிக்கும். அதே மாதிரி ஆகாயம். ஆகாயம் அப்படின்னா அதனுடைய குணாதிசயங்கள் தன்னியல்பு எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஓசை, ஓசையாக இருக்குது. இப்போ சத்தம் அப்படிங்கிறக்கூடிய இயல்பில் இருக்குது. இப்போ இந்த பஞ்சபூதம் தான் வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம உடம்புல எப்படி இருக்குது, கன்சாலிடேட் ஆகி எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம உடம்புல வந்துட்டு இந்த பஞ்சபூதம் வந்துட்டு அதாவது ஆகாயம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் அதுக்குடைய குணாதிசயம் என்ன? ஓசை. ஓசை அப்படின்னா நம்ம இந்த ஓசை அப்படிங்கிற இந்த சவுண்டை வந்து நம்ம எதன் மூலியமாக நம்ம கேட்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த காது அப்படிங்கிற மூலியமாக தான் கேட்குறோம். அப்போ அந்த காதுக்கும் அந்த ஆகாயத்திற்கும் ஒரு தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நாம் புரிந்து கொள்ளணும். காற்று. காற்று அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா அது என்ன இருக்குது, அதனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதாவது ஓசை அல்லது ஊறு அப்படின்னு சொல்லக்கூடியது. காற்றுக்கு வந்து சத்தமும் இருக்கும், அதே சமயம் உணர்வு, தொடு உணர்ந்துக்க முடியும். அதை வந்து நம்ம கேட்கவும் முடியும், அந்த காற்றோட சத்தத்தை நம்ம கேட்க முடியும், அதே சமயம் அதை உணர முடியும். இந்த ரெண்டு குணாதிசயம் இருக்குது. அப்போ ரெண்டு குணாதிசயமும் நமக்கு இருக்குது அப்படின்னா அது எதோட தொடர்புடையதாக இருக்குது அப்படி எதோட தொடர்புடையதாக இருக்குது? தோல், நம்மளுடைய ஸ்கின்னால் தான் நம்ம காற்றை வந்து உணர முடியும். அப்போ அதோட தொடர்புடையது தான் இந்த காற்று அப்படின்னு சொல்லக்கூடியது. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஒளி. ஒளி அப்படிங்கிறது நம்ம லைட்டு, அதாவது வெப்பம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இது வந்து நம்ம எது ஒளியாக நம்ம பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தோம்னா அது நெருப்பு பூதத்துக்குரியது என்னதுன்னு பார்த்தோம்னா அதுதான் வந்துட்டு வெப்பம், அதாவது ஒளி அப்படின்னு சொல்லக்கூடியது. அது எதனால் பார்க்குறோம்? கண்ணால் பார்க்குறோம். அப்போ கண்ணுக்கும் நெருப்புக்கும் தொடர்பு இருக்குது அப்படின்னு அர்த்தம். அப்போ நெருப்பு அப்படின்னா அண்டத்தில் எப்படி இருக்குது? சூரியன் அந்த மாதிரி நட்சத்திரங்கள் இந்த மாதிரி ஒளிரக்கூடியது அனைத்துமே எப்படி இருக்கும்? நம்ம வந்து வெப்பமாகவும் இருக்கும், அதே மாதிரி ஒளிரும் தன்மையிலையும் இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய கண்ணும் வந்து அப்படி தான் இருக்குது. அதனால் நெருப்பு அப்படின்னா நம்ம கண்ணுக்கும் நெருப்புக்கும் தொடர்பு இருக்குது. அதே மாதிரி நீர் அப்படிங்கிற போது சுவை அப்படிங்கிற உணர்வு வந்து நீர்த்தன்மையை குறிக்கக்கூடியது. அப்போ வந்துட்டு என்ன நம்ம அது எதோட தொடர்பில் இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா நாக்கு அப்படிங்கிறதோட தொடர்பில் இருக்குது. இந்த சுவை வந்து எது, சுவை மொட்டுக்கள்லாம் எங்கே இருக்குன்னா நம்மளுடைய நாக்கில் இருக்குது. அப்போ நீருக்கும் நம்மளுடைய நாக்குக்கும் தொடர்பு இருக்குது. அதே மாதிரி மண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன தன்மை இருக்குது அப்படின்னா வாசனை, அதாவது அந்த மனம், அதனுடைய வாசனையை வந்து நம்ம நுகர முடியும். அது எதனால் நுகர்றோம், எந்த புலன்களால் நுகர்றோம் அப்படின்னு பார்த்தோம்னா மனத்தை வந்துட்டு மூக்கு அப்படிங்கிறது. அப்போ மூக்குக்கும் அந்த மண்ணுக்கும் தொடர்பு இருக்குது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். இப்போ இந்த மாதிரி ஐம்பூதங்களும் பார்த்திங்கன்னா அந்த பஞ்சபூதங்களோட அந்த குணாதிசயங்களோட ஒத்து போகக்கூடியதான் இந்த ஐம்புலன்களும் அப்படின்னு நம்ம சித்தர்கள் சொல்கிறாங்க. சந்தேகமே இல்லாமல் இந்த அண்டத்தில் இருக்கதான் இந்த பிண்டத்துலேயும் இருக்குது, இது வேறு ஒரு கன்சாலிடேட் ஃபார்மில் இருக்குது அப்படிங்கிறத நாம் உணர்ந்த முடியும். அதனால தான் பொதுவாக அந்த பஞ்சபூதங்களோட ஒரு ஆற்றல் அதாவது பேராற்றல், பஞ்சபூதங்களோட ஆற்றல் வந்து அந்த அஞ்சு பூதங்களோடைய ஒரு ஆற்றல் சக்தி தான் இறைவன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதே மாதிரி நம்ம உடம்புல இருக்கக்கூடிய இந்த கண், காது, செவி, வாய், மூக்கு போன்ற இந்த ஐம்புலன்களுடைய ஆற்றல் சக்தி தான் உயிர் அப்படின்னு சொல்கிறோம். இப்போ இந்த உயிர் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தா இந்த உடம்புல இறைவன் எப்படி இருக்காருன்னா உயிர் தத்துவமாக இருக்கிறார். இந்த பேரண்டத்தில் எப்படி இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆற்றல் சக்தியாக இருக்கார். இப்போ அதே அண்டத்தில் இருக்க அந்த ஆற்றல் சக்தி தான் இந்த பிண்டத்தில் உயிராக இருக்குது. அப்போ ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறதும் நமக்கு கனெக்ட் ஆகணும்.
அப்படி அதை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா தான் இந்த அண்டத்தில் உள்ளது இந்த பிண்டத்தில் இருக்குது அப்படின்னு சொன்ன சித்தர்கள் சொன்ன அந்த கருத்தை நமக்கு உணர முடியும். அப்போ அண்டமே பிண்டம், பிண்டமே அண்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இப்போ இது வந்து அண்டம் வேறு பிண்டம் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ தத்துவம் புரிஞ்சால் மட்டும்தான் நம்ம வந்து எப்படி இறைவனை அடைவது, இல்லை இது எப்படி இறைத்தன்மையோடு நம்ம கலக்க முடியும் அப்படின்னு நம்ம புரிஞ்சிக்க முடியும். பொதுவாக இதை வந்து திருவள்ளுவர் வந்து எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு பார்த்தாங்க ஒரு திருக்குறளில், வஞ்சக மனத்தான் பட்டொழுக்கம் பூதங்கள் ஐந்தும் அகத்தே நகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதாவது வஞ்சக மனம் நமக்குள்ளே தான் இருக்குது. அந்த மனம், கெட்ட எண்ணங்கள், வஞ்சக மனம், பொறாமை, இந்த மாதிரி நிறைய தீய குணங்கள் நமக்குள்ளே இருக்கும். இதெல்லாம் இருக்கும் பொழுது நமக்கு என்ன நம்ம யாரும் நம்ம கெட்ட ஒழுக்கங்களை பார்க்கல, யாருக்கும் தெரியாது அப்படின்னு நினச்சிட்டு நம்ம இருப்போம். உண்மையிலே தெரியாமலே இருந்தாலும் கூட நமக்குள்ளே இருக்க இந்த பஞ்சபூதங்கள் அந்த அஞ்சுக்கும் அது தெரியும். நம்ம எப்படின்னு தெரியும் தானே. இது ஏன்னா எந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறது தான் இந்த உடம்புக்குள்ளே இருக்குது. அப்போ அதுக்கு தெரிஞ்சு அது என்ன பண்ணுமா, நம்மளை பார்த்து சிரிக்குமா. யாருக்குமே தெரியலன்னு இவ்வளோ தவறுகளை நம்ம செஞ்சிட்டே இருக்கும் பொழுது அது பார்த்து நம்மளை சிரிக்கும் அப்படின்னு சொல்லி திருவள்ளுவர் பெருமான் சொல்லியிருக்காங்க. அதனால் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி இறைத்தன்மையை நம்ம உணரணும், அடையணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது இந்த பிரபஞ்சம் வேறு நம்ம வேறு இல்லை, இந்த அண்டம் வேறு இந்த பிண்டம் வேறு இல்லை, ரெண்டும் ஒன்று தான், ஒன்றும் ஒன்றோடு ஒன்று தொடர்புடையது தான். அப்போ வந்து எந்த ஒரு செயலுமே நம்ம வந்து மறைக்க முடியாது. இது பண்ணி நேர்மையாக இருக்கணும், உண்மையாக இருக்கணும், கருணையோடு இருக்கணும் அப்படிங்கிற தத்துவத்தை நம்ம வளர்த்துக்கிட்டே வரும்பொழுது தான் நம்மளுடைய அகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மனம் வந்து இந்த உடம்பு வந்து உடம்புல இருக்கக்கூடிய இந்த பஞ்சபூதங்கள் வந்து மகிழ்ச்சி அடையும். இந்த பஞ்சபூதங்கள் மகிழ்ச்சி அடையும் பொழுது நம்ம அனைத்து உயிர்களும், நம்ம உயிர் மட்டும் இல்லை, இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய அனைத்து உயிர்களுமே என்னது அப்படின்னு பார்த்தோம்னா இறை தத்துவம் தான். இப்போ எப்படி இந்த பஞ்சபூதங்களால் ஆனச்சோம் நம்ம உடம்பு, அதே மாதிரி தான் மற்ற உயிரினங்களும் பஞ்சபூதங்கள் தான் இருக்குது. அதனுடைய ரேஷியோ தான் மாறுபடுது அப்படிங்கிறத நாம் உணர்ந்துட்டு எல்லா உயிரினங்களையும் நம்மளும் நேசிக்கணும். நேசிக்க பழகிட்டோம் அப்படின்னா நமக்கு நம்ம இந்த பிரபஞ்சம் வேறு நம்ம வேறு இல்லை அப்படிங்கிறது நம்ம உணர்ந்துருவோம். அப்படிப்பட்ட நிலையை நம்ம அடையும் பொழுது தான் நம்ம இறைவனோடு இறைவனாக நம்ம ஐக்கியமாக முடியும் அப்படிங்கிற பேர் உண்மையை நாமளும் தெரிஞ்சுக்கிட்டு வாழ்க்கையில் பின்பற்ற ஆரம்பித்தோம் அப்படின்னா சிறந்ததொரு வாழ்க்கை வாழ முடியும். நன்றி. இன்புற்று வாழ்க.